சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம் வந்து ரொம்ப கியூரியாசிட்டி இருக்கும், இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது. ஸோ இப்போ அதன்படி பார்த்தோன்னா முதல் ராசி மேஷம். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது சார்? பீம்ராஜ் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தில் பொதுவாக நவக்கிரகங்கள்லேயே குருன்னு சொல்லக்கூடியவர் சுப கிரகமாக இருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு போக போகிறார் அடுத்த மே மாதத்தில். சனி பகவான் வந்து 12ஆம் இடத்திற்கு வந்து ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய காலத்தை ஆரம்பிக்க போகிறார். ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு கேதுவும், 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு ராகுவும் வரப்போகிறார்கள். இதில் இந்த ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களை உயர்த்த போகிறார். இந்த மேஷ ராசின்னு சொல்லும்போது ஏழரை சனி கஷ்டமாக இருக்குன்றது உண்மைதான், அதில் மாற்றம் இல்லை. அந்த கஷ்டத்தை தாங்க முடியுமா முடியாதா? கஷ்டம் வந்துடுச்சு காப்பாற்றுங்கன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்கணுமா? கஷ்டத்தை நாமளே மேனேஜ் பண்ணி சொந்த காலில் நின்று அது மட்டும் இல்லாமல் அதை முறியடித்து நல்லாவும் வந்துருமான்னு கேட்டால் நல்லா வர முடியும். 11ஆம் பாவத்தில் ராகு வரக்கூடியதுன்னு சொல்லுது ரொம்ப அற்புதமான விஷயம். 12 ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரியான பலனை இதை சொல்லலாம். ராகுவை பார்த்து யோகத்தை சொல்லு, ராகு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அதனால 12ல சனி வரார், அப்போ விரயம் செலவு ஆகணும். குரு தனகாரகன் 3ஆம் இடத்திற்கு போறார், முழுமையான பலம் கிடையாது. எங்கிருந்து பணம் வரும்? ராகு கிட்ட இருந்து வரும். அப்போ ராகு எப்படி பணத்தை கொடுப்பாருன்னு சொன்னால், வழக்கமாக நீங்கள் இது நாள் வரைக்கும் எப்படி பொருள் ஈட்டுறீங்களோ அதோட இன்னொரு விஷயத்தை ஆட் ஆன் பண்ணணும். நீங்கள் ஒரு ஜாப் போகிறீங்களா, பார்ட் டைம் ஜாப் பண்ணணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அதை வந்து டெவலப் பண்ணணும். படிச்சுட்டு இருக்கீங்களா, நீங்களும் கூட பார்ட் டைமில் வேலைக்கு போகணும். வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னால் கூடுதலாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளணும். அது ஒரு ஃபாரின் லாங்குவேஜாக கூட இருக்கலாம். அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக செய்கிறீங்கன்னு சொன்னால் அதனால் உங்களுக்கு பலாபலன்கள் ஏற்படும். 11ல ராகு வரும்போது பணம் கொடுப்பார், நீங்கள் எல்லாவற்றையும் செய்வீங்க. ஆனால் தீய வழியில் பெரும் பொருளை பார்க்கணுன்ற எண்ணத்தையும் கொடுப்பார், பரீட்சை வைப்பார் உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஆசைப்பட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஏழரை சனி வேலை செய்யுது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்போது நியாயமான நல்ல வழியில் பெரும் பொருள் உருவாக்குறதுக்கான முயற்சியை செய்யும் போது இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். ராகுக்குண்டான தேவதையான துர்கையை நீங்கள் வழிபட்டால் விஸ்வாவசு வருஷம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வருஷமாக அமையும்.
ரொம்ப நன்றி சார். ஸோ வந்து பயத்தில் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத கேட்கும் போது ஒரு ஆறுதலாகவும் இருந்தது. Thank you so much. Vidya ma'am, நீங்கள் சொல்லுங்கள், மேஷ ராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025வது வருட புத்தாண்டு எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். போன வருஷம் கூட ஜெயிக்காதவங்க இந்த வருஷம் ஜெயிச்சிடுவாங்க. என்னடா ஏழரை சனி என்ட்ரி ஆகுது அப்படி இப்படின்னு யார் சொன்னாலும் தயவு செஞ்சு பயந்துக்கவே பயந்துக்காதீங்க. யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ, நான் எல்லாத்தையும் சொல்றேன், மேஷராசிக்காரங்களுக்கு தான் இந்த தடவை ஜாக்பாட். ஏன்னா 3ஆம் இடம் முழுக்க போகிறது, 7ஆம் இடம் முழுக்க போகிறது, 11ஆம் இடம் முழுக்க போகிறது.
ரொம்ப சிம்பிள். நம்ம இப்போ ஒரு ரொம்ப கூட்டமான ஒரு இடத்துக்கு போனோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே அப்படியே நகர்த்தி நம்மளை கொண்டு போய் விட்டுருவாங்க. ரங்கநாத் ஸ்ட்ரீட்லாம் போனீங்கன்னா தீபாவளி டயத்துல நம்ம நிப்போம், அவங்களே கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த மாதிரி 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குரு வந்து உட்கார்ந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை இயக்க போகிறார். 10வதுக்கு ராகு வேற வரப்போறாரு. அப்போ நீங்க லைட்டா ஒரு முயற்சி பண்ணா போதும், அது பிரம்மாண்ட வெற்றியை உங்களுக்கு கொடுப்பதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. 11ல ராகு இருந்து உங்களுடைய அபிலாஷைகள் அனைத்தும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. இது வரைக்கும் யாரெல்லாம் கார் வாங்கணும்னு நினைச்சீங்களோ அவங்களாம் வாங்க போறீங்க, யாரெல்லாம் இடம் வாங்கணும்னு நினைச்சீங்களோ அவங்களாம் வாங்க போறீங்க. எஸ்பெஷலி மேசராசி பெண்களுக்கு அதி அற்புதமான டைம் பீரியட் அப்படின்றது இருக்கு. நிறைய இடத்துல பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கிறதுக்கான எல்லா விதமான சாத்தியக்கூறும் மேஷராசிக்காரங்க இருக்கு. எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா எல்லாமே சூப்பர் தான். ஆனா சனியோடைய பார்வை குடும்பத்திலையும் 6ஆம் இடத்துலயும் உள்ளதால கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கண்டிப்பா மேஷராசிக்காரங்க கவனமா இருக்கணும். எஸ்பெஷலி அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி கடன் வாங்கும் போது எக்ஸ்ட்ரா வட்டியில மாட்டிக்காம அதையும் ஒரு தடவை நீங்க வந்து பண்ணிடணும். சின்ன சின்ன ஷார்ட் டிராவல் பண்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் குரு கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. அதன் மூலமான ஒரு அனுகூலம் அப்படின்றது இருக்கு. அப்ப ஆதாயமான அனுகூலம் அப்படின்றது உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் கிடைக்க போகுது. நிறைய ஆன்மீக வழிபாடுகள் பண்ண போறீங்க. குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது கிடைக்க போகுது. ஸோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உங்கள் கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காரிய வெற்றி அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. உடல்நிலையில் மட்டும் கண்டிப்பாக கவனம் தேவை, மனநிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. வீட்டுல உங்களுடைய ஹெல்த்தை பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க ஹெல்த்தை நம்ம பாத்துக்கலாம், ஆனா நம்மளோட ஹெல்த்தை பாத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எக்ஸ்ட்ரா கடன்ல மாட்டிக்காம இருங்க. அதுவே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மிகச்சிறந்த பலனாக இருக்கும்.
சூப்பர் வித்யா மேம், நீங்க சொல்லும் போதே ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்கு, அவ்வளோ தெம்பா இருந்தது. திரு மகேஷ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க சார்.
மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழரை சனி ஆரம்பம். எல்லாத்துக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும், ஐயோ ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏழரை சனி வந்தவங்களுக்கு தானே தெரியும், அஷ்டம சனி வந்தவங்களுக்கு தானே தெரியும். அதாவது போட்டு பாடாக படுத்தி விட்டுருச்சு சார், நான் படுற பாடு எனக்கு தான். விரைய சனி, ஜென்ம சனி, குடும்ப சனி மூணாக பிரிச்சுக்கிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் என்ன பண்ணுவார் அப்படின்னா ரொம்ப அதிகமாக தூக்கி கொடுப்பாங்க. ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க, உண்மை பிரமாதமாக கொடுப்பார். ஏன்னா இங்கேருந்து கீழே விழுந்தா பிரச்சனை இல்லை, 16வது மாடியிலேருந்து விழுந்தா தான் பிரச்சனை. ஸோ என்னென்னா அப்படி நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். என்னென்னா இவங்க அந்த ஸ்பீடுக்கு மாறணும், நம்பர் 1. ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு பெயர்ச்சி ஆகிறது வெறும் நம்ம ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு சொல்கிறது இல்லை, நம்ம எல்லா கிரகங்களுடைய சூழ்நிலைகளும் பார்க்கும் பொழுது அப்போது நல்ல வளர்ச்சிகள் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப கான்ஷியஸ்னஸாக இருக்கணும் எப்பவுமே. இவங்களுடைய ஜாதகம் மட்டும் ரொம்ப பெருசாக இல்லை, யாருக்காவது நல்ல டைம் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கணும். வீட்டில் எனக்கும் மேஷம்தான், எங்கள் வீட்டுக்காருக்கும் மேஷம்தான், என் குழந்தைக்கும் மேஷம்தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு சிம்மம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. யாரோ ஒருத்தரோட அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் இது இருந்தது, நல்ல டைம் இருந்ததுன்னா மேஷராசிக்கு இந்த டைம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும்.
அதே மாதிரி கோவத்தை கம்மி பண்ணிக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு கோவம் அதிகமாக வரக்கூடிய ஒரு மனோபாவங்கள் இருக்குது. ஸோ கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது ரெண்டாவது. தம்பி தங்கைக்கு ஏதேனும் கல்யாணம், சீமந்தம், விசேஷ விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். பண விவகாரங்களில் ரொம்ப கவனம் என்பது தேவை. 3 விஷயத்தில் பணம் கேட்பாங்க. ஒன்று ரொம்ப ரொம்ப பாவமாக கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எமர்ஜென்சியாக பணம் கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பணத்தை கொடுங்க திருப்பி கொடுத்துருவேன். ஏன்னா ஏமாந்து ஏமாந்து திருப்பி ஏமாறுறது தான் மேஷராசியோட குணாதிசயம். ஸோ இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறத நம்மளால் பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்போவுமே வேலைகளை நாளைக்கு என்று தள்ளி போடக்கூடாது. நாளைக்கு அப்படின்னு போச்சா அது நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் தான், அப்படி தள்ளி போயிட்டுருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிறு சம்மந்தமாக, கேஸ்ட்ரிக் சம்மந்தமான, எலும்பு சம்மந்தமாக, முதுகு சம்மந்தமாக, கழுத்து சம்மந்தமான உபாதைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. போகிற காரியங்கள்லாம் ஜெயிச்சு வருவாங்க. வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செக்லிஸ்ட்டில் 60 விஷயம் இவங்களுக்கு சக்ஸஸ் அப்படியே டிக் போட்டுக்கிட்டே வரலாம். 40 டிலே ஆகும். இந்த 40 நினச்சி உட்காந்து வருத்தப்பட்டு இருப்பாங்க. ஒரு நபருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஊரை விட்டு தாண்டி போயிட்டார். இந்த ஊரை விட்டு தாண்டி போனோடனே எல்லாரும் ஊரை விட்டு ஒதுக்கி விட்டாங்க. சரி ஒரு குடிசை கட்டலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, கடப்பாறை வச்சு இப்படி நோண்டியிருக்காரு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் டங்குன்னு சவுண்டு கேட்டிருக்கு. என்னடான்னா ஒரு கல் கிடச்சிருக்கு. அடடா கல் கிடச்சிருக்கே என்னடான்னு சொன்னோன்னா ஊரெல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் வந்துருச்சு. என்னென்னா 9 கல், இது ஒரு கல், இதுக்கு விலையே கிடையாது, அவ்வளோ விலை. சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து வந்துட்டாங்க. உடனே ஒரு பாட்டு கோச் உட்காந்துட்டு இருந்தார். ஒருத்தர் சொன்னார், இது வந்து 9 கல்லில் ஒரு கல், ஏன்பா சந்தோஷப்பட வேண்டியது, இதுக்கு தான் இவ்வளோ கோடீஸ்வரன் ஆகிட்டேன்னாரு. இல்லை அவர் யோசிச்சுட்டு இருந்தார், இல்லை மீதி 8 கல் எங்கே இருக்குன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தார். அந்த மாதிரி எல்லாம் நிறைவாக இருந்தாலும் எதையோ ஒன்று நினைத்து கொண்டிருக்கு, வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலத்தில் பிள்ளையார் வழிபாடு இவர்கள் வாழ்க்கையை மாற்றும் அற்புத வழிபாடாக மாறும்.
சூப்பர், ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அண்ட் உங்களுடைய உதாரணம் அதை விட ரொம்ப நல்லா இருந்தது. மைதிலி மேம், நீங்க சொல்லுங்க மேம்.
ஸோ 2025 மேஷராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு தனி திறன் வேணும். மேஷராசிக்காரங்களை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி திறன் வேணும். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன கெட்டது இருக்குன்னு சொல்லிடுறேன். ரெண்டாம் இடத்தை வந்து சனி வந்து மூணாம் பார்வையாக பார்க்கறதுனால குடும்பத்தில் இந்த ஒரு 3 மாத காலகட்டம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சண்டை சச்சரவு, பணத்தில் வந்து ஒரு வரவு இருக்குதுன்னா அதில் தடங்கள் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதனா கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம்தான், இருந்தாலும் கொஞ்சம் பேசாமல் போயிடுறது ரொம்ப நல்லது. தொழில் ரொம்ப நாளாக வந்து ஒரு தொழிலை வந்து ஆரம்பிக்கணும்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாகவே அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கோம். அதுக்கான காலகட்டம் ஒரு மே ஜூனுக்கு மேலே இந்த தொழில் அமையும் வாய்ப்பு வந்து உங்களுக்கு தன்னாலேயே அமையும். அண்ட் வீடு வாங்கணும் இந்த மாதிரியெல்லாம் வாங்குறதும் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைவேற போகிறது. என்ன ஒரு விஷயம்னா, நான் சொன்ன மாதிரி இந்த கொஞ்சம் பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசுனீங்கன்னா சண்டையிலேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடலாம். அண்ட் வந்து மற்ற விஷயங்கள், நண்பர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் வந்து நீங்கள் அமைதியாக இருந்தாலும் அவங்களா உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா மிக சிறந்த பலன்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும்.